Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 34வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய், சங்கிராம சிகாவல சண்முகனே, கங்கா நதி பால கிருபாகரனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. சங்கிராம சிகாவல போரில் வல்ல மயிலை உடையவரே, சண்முகனே ஆறுமுகக் கடவுளே, கங்கா நதி பால கங்கை நதியின் புதல்வரே, கிருபாகரனே கருணைக்கு இருப்பிடமானவரே, சிங்கார மடந்தையர் அலங்காரம் புரிந்து கொள்கின்ற பொது மாதர்களின் தீநெறி போய் தீய வழியிலே சென்று மங்காமல் கெட்டு போகாமல் எனக்கு வரம் தருவாய், அடியேனுக்கு வரம் தந்து அருள்வீராக என்பது இப்பாடலின் பதவுரையாக அமைந்துள்ளது. போரில் வல்ல மயிலை உடையவரே, ஆறுமுகக் கடவுளே, கங்கா நதியின் புதல்வரே, கருணைக்கு உறைவிடமானவரே, அலங்கரித்து ஆடவரை மயக்கும் பொது மாதர்களின் தீய வழியில் சென்று கெடாதவாறு அடியேனுக்கு வரம் தந்தருள்வீராக என்பது இப்பாடலின் பொழிப்புரையாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம். முதலில் வரும் சொற்றொடர் சிங்கார மடந்தையர் தீநெறி. சிருங்காரம் என்ற வடமொழி சொல் சிங்காரம் என திரிந்து வந்தது. இப்பதம் குலமகளை குறிக்காமல் விலைமகளிரை சுட்டிக்காட்டுகிறது. விலைமாதர் ஆடை அணிகலன்கள் மலர் முதலிய சாதனங்களால் எப்பொழுதும் தம்மை நன்கு அலங்கரித்து கொண்டு இளைஞரை அன்றி முதியவரை கூட துறந்தோரையும் கூட மயக்கி அல்லல் கடலில் அழுத்துவர். முருகனுடைய திருவடி பேரின்ப அனுபூதியை அடைய விரும்பும் பக்குவப்பட்டவர்களுக்கு அந்த நெறி சன்மார்க்கமாகும். அதற்கு நேர்மாறானது ஆசை வயப்பட்ட புன்னெறியாகும். மங்குதல் என்றால் மழுங்குதல் என்று பொருளாகும். ஞான விளக்கத்தை மழுங்கச் செய்வது பெண்ணின் மயல் என்று குறிப்பிடுகிறார்.
தொடரும் சொற்றொடர் தீநெறி போய் மங்காமல் என்பதாகும். பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுறக் கடவேனை மாளாமே காத்தருளி என்று திருவாசகத்திலும் மணிவாசகப் பெருமான் பாடுகிறார். தீமையுள்ள யாவையும் தந்திடும், சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும், நல்லுணர்வினை தொலைக்கும், ஏம நன்னெறி தடுத்து இருள் உய்த்திடும். இதனால் காமமன்றியே ஒரு பகை கண்டு கொல்கருதில் என்று கச்சியப்பரும் தமது கந்த புராணத்தில் அழகுறக் கூறுகிறார். காமமே நாகபூமி காணியா கொடுப்பது என்று திருவிளையாடல் புராணமும் கூறுகிறது. வாம மேகலை மங்கையரால் வரும் காமமில்லையெனில் கடும் கேடெனும் நாமமும் இல்லை, நரகமும் இல்லையே என்று கம்பரும் தமது கம்பராமாயணத்தில் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் எனக்கு வரம் தருவாய் என்பதாகும். பெண்மையலால் தடுமாறும் ஒருவருடைய விண்ணப்பமாக காமாதி அறுபகையும் அறவே களைந்த அடிகளார் இதனை கூறுகின்றார் என நாம் தெளிய வேண்டும். தொடரும் சொற்றொடர் சங்கிராம சிகாவல என்பதாகும். சங்கிராமம் என்றால் போர், சிகாவலம் என்றால் மயில். சிகாவல கலாவமேல் என்று மகாபாரதம் கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் கங்காநதி பால என்பதாகும். ஆறு அருட்சோதிகளும் சில நேரம் கங்கையில் தவழ்ந்த காரணத்தால் முருகன் காங்கேயன் என பெயர் பெற்றான். உண்மையில் அவன் கங்கையின் மகனன்று, கங்கையின் புதல்வனென்றும் கார்த்திகை மைந்தனென்றும் செங்கண்மால் மருகனென்றும் சேனையின் செல்வனென்றும் பங்கையன் முதலோர் தேரா பரஞ்சுடர் முதல்வன் தன்னை இங்கு இவை பலவும் சொல்வது ஏழைமை பாலதன்றோ என்று கச்சியப்பர் தமது கந்த புராணத்தில் கூறுகிறார். கங்கை நதியின் மீது உள்ள கருணையால் கங்காபாலன் என்ற பெயரை தாங்கினான். அதனால் கிருபாகரன் என்று விளித்துக் கூறுகிறார். ஆறுமுகப் பெருமானே, மாதர் மயல்படாத வரமருள் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாகும். நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 35வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 34வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.